أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 15 வசனங்களை பார்த்து முடித்திருக்கிறோம். பின்பு 16 முதல் 22 வரை தர்ஜுமாவை பார்த்துவிட்டு 16வது வசனத்தின் விளக்கத்தை பார்த்து முடித்திருக்கிறோம் நேற்றைய நாள் வரைக்கும். பின்பு 17வது வசனத்திலும் 18வது வசனத்திலும் அல்லாஹு தாலா மனிதனுடைய வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் இரண்டு வானவர்கள் அவனை முன்னோக்கி அவன் என்ன மொழிகின்றான், அவன் என்ன செய்கின்றான் என்பதை குறிப்பெடுத்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அவன் மொழியக்கூடிய ஒரு சொல்லை நம்முடைய பாதுகாவலர் ஒருவர் அதை பதியாமல் இருப்பதில்லை. மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். அவன் சொல்லக்கூடிய எந்த சொல்லாக இருந்தாலும் அவன் மொழிந்தாலும் அதை அப்படியே எழுதி வைக்காமல் பாதுகாத்து வைக்காமல் நம்முடைய ஒரு பாதுகாவலர் இல்லாமல் இல்லை என்று அல்லாஹு தாலா 17 மற்றும் 18வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். சூரா இன்ஃபிதாரிலும் அல்லாஹு தாலா இதை மிக அழகாக பேசுகின்றான். வ இன்ன அலைக்கும் லஹாஃபிதீன், நிச்சயமாக அவனின் மீது இரண்டு பாதுகாவலர்களை நாம் நியமித்து வைத்திருக்கிறோம். ரெண்டு பேர் இருக்கிறாங்க. கிராமன் காத்திபீன், அந்த ரெண்டு பேரும் சங்கை மிகு எழுத்தாளர்கள். தேவையில்லாத எதையும் எழுத மாட்டார்கள், தப்பு தப்பா எழுத மாட்டார்கள். நீங்கள் எதை மொழிந்தீர்களோ, நீங்கள் எதை சொன்னீர்களோ, நீங்கள் எதை செய்தீர்களோ அதை விட கூடுதலாகவோ குறைதலாகவோ எழுத மாட்டார்கள். எழுதுபவர்கள் கூட சங்கையானவர்கள் அவர்கள். கிராமன் காத்திபீன் யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்பவற்றை அவர்கள் அறிபவர்களாக இருக்கிறார்கள், சரியாக அதை எழுதி வைத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹு தாலா இன்ஃபிதாரிலும் இதை பற்றி பேசி காட்டுகின்றான். இப்போது அறிஞர்களுக்கிடையில் இந்த வானவர்கள் இருக்கிறார்கள் என்பதில் எல்லோருக்கும் எல்லோரும் உடைய நம்பிக்கைதான். ஆனால் வானவர்கள் எதை எழுதுகிறார்கள்? எல்லாவற்றையும் எழுதி கொண்டிருக்கிறார்களா, அல்லது நன்மை தீமையை பற்றி பிரிக்கக்கூடிய பேச்சை மட்டும், செயலை மட்டும், சொல்லை மட்டும் எழுதுகிறார்களா என்ற அறிஞர்களுக்கிடையில் இருவகையான கருத்துக்கள் இருக்கிறது. அதாவது இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களும் இமாம் ஹசன் பசரி ரஹிமஹுல்லா, இந்த இரண்டு இமாம்களும் எல்லா பேச்சையும் அந்த வானவர்கள் எழுதுகிறார்கள், அவன் முணங்கக்கூடிய முணங்கல் உட்பட.
ஒருவர் புலம்பக்கூடிய புலம்பல் உட்பட எல்லா பேச்சையும் அறிஞர்கள், அந்த வானவர்கள் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நன்மை தீமையை பற்றி பிரித்து அறிவிக்கக்கூடிய பேச்சை மட்டும் அவர்கள் எழுதுகிறார்கள். சாப்பிட்டேன், தூங்கினேன் என்ற யதார்த்த பேச்சை எழுதுவதில்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு கருத்து. இதற்கு இன்னொரு கருத்தையும் அவர்கள் தருகிறார்கள், அதை நான் கடைசியில் சொல்கின்றேன். இப்போது வசனத்தினுடைய நோக்கத்தை பார்க்கக்கூடிய நேரத்தில் பொதுவாகவே இந்த வசனம் பொதுவானதைத்தான் பேசுகின்றது. எதையும் குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்லவில்லை. இதை மாத்திரம் எழுதுகிறார்கள், அதை மாத்திரம் எழுதுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. நேரடியாக பொதுப்படையாகவே அல்லாஹ் பேசுகின்றான். அவர்கள் எல்லாவற்றையும் எழுதுகிறார்கள். நீங்கள் எந்த ஒரு வார்த்தையை மொழிந்தாலும் அது வானவர்களிடத்தில் பதியப்படாமல் இருப்பதில்லை. அத்தனையும் அவர்கள் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இப்போ அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த வசனத்திற்கு தோதுவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹதீஸை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அநேக மக்கள் பேசக்கூடிய விஷயத்தில் எந்த விதமான நெளிவு சுழிவையும் பார்ப்பது கிடையாது, எந்த அளவுகோலும் வைத்துக் கொள்வது கிடையாது. அவருக்கு கோபம் வந்தாலோ, அவருக்கு கஷ்டம் வந்தாலோ, அவருக்கு விரக்தி வந்தாலோ அவர் இஷ்டத்திற்கு அவர் பேசுவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் ஒரு நல்ல வார்த்தையை பேசுகிறார், ஏதோ ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நல்ல வார்த்தையை பேசுகிறார். இந்த நல்ல வார்த்தை அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு உயரமான ஒரு சிகரத்தை அடைந்து விட்டது என்பது கூட அவருக்கு தெரியாது. அல்லாஹ்விடத்தில் அவ்வளவு வலுவான ஒரு இடத்தை இந்த நல்ல வார்த்தை அடைந்து விட்டது. இதனால் அல்லாஹு தாலா அந்த அடியாரை நாளை மறுமை நாளையில் சந்திக்கும் நாள் வரைக்கும் தன் புறத்தில் இருந்து ஒரு அன்பை பதிவு செய்து விடுகின்றான், ஒரு நல்ல வார்த்தையை சொல்லியதற்காக. இதை குர்ஆன் இன்னும் அழகா சொல்லுது. நீங்கள் செய்யக்கூடிய சதகா இருக்கிறது, சதகா, இந்த சதகாவை விடவும் ஒரு மடங்கு சிறந்தது. உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைனாலும் பரவாயில்லை, நல்ல வார்த்தையை பேசுங்க, அடுத்தவர்களுடைய உள்ளம் குளிரும்படியாக பேசுங்க. நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவர்கிட்ட கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த கேள்வியை கூட அழகான முறையில கேளுங்க. அவருடைய உள்ளம் நோகாத அளவிற்கு, ஒரு பர்சனலா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, உள்ளம் நோகாத அளவிற்கு நீங்கள் கேட்கலாம். கவுலும் மஅரூஃபும் வ மக்ஃபிரத்துன் கைரும் மின் ஸதகத்தின் யத்பஉஹா அதா. நீங்கள் மொழியக்கூடிய ஒரு நல்ல சொல் சதகாவை விட மிக சிறந்தது என்று குர்ஆனுடைய வசனம் பேசுவதை பார்க்கின்றோம். இப்போ இந்த ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொல்கிறார்கள். ஒரு மனிதர் ஒரு நல்ல வார்த்தையை பயன்படுத்துகிறார், அந்த நல்ல வார்த்தை அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு உயரமான ஒரு சிகரத்தை அடைந்து விட்டது என்பது கூட அவருக்கு தெரியாது. ஆனால் அதன் காரணமாக அல்லாஹ் அவருடைய நாளை மறுமை நாளையில் சந்திக்கும் நாள் வரைக்கும் தன் புறத்திலிருந்து ஒரு அன்பை விதைத்து விடுகின்றான். அதே நேரத்தில் ஒரு மனிதர் ஒரு கெட்ட வார்த்தையை பேசிவிடுகின்றார். அது எவ்வளவு சிறியதாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் அது தப்பான வார்த்தை. அது யாருடைய உள்ளத்தையோ புண்படுத்தியது, நோகடுத்தியது, கீறி கிழித்தது, அதனால் ஒருத்தர் வெட்கப்பட்டார், அதனால் ஒருவருடைய கண்ணியம் குழைந்தது, எப்படியோ வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கெட்ட வார்த்தை. இந்த கெட்ட வார்த்தை அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு அடிபாதாள பாதாளத்திற்கு சென்றது என்பது கூட அவருக்கு தெரியாது. அவர் அந்த கெட்ட வார்த்தையை சர்வசாதாரணமாக மொழிந்துவிட்டு சென்று விட்டார். இப்படி ஒரு கெட்ட வார்த்தையை பதிவு செய்ததினால் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு தூரத்திற்கு, எவ்வளவு ஆழத்திற்கு, அகல பாதாளத்திற்கு அந்த வார்த்தை சென்றது என்று அவருக்கு தெரியாது. இதனால் அல்லாஹு தாலா இந்த அடியானை நாளை மறுமை நாளையில் சந்திக்கும் நாள் வரைக்கும் தன் புறத்திலிருந்து ஒரு கோபத்தை பதிவு செய்து விடுகின்றார். இப்ப இந்த கோபம் நாளை மறுமை நாள் வரைக்கும் அல்லாஹுக்கு இருக்கும். இவர் பேசிய அந்த ஒரு குட்டி ஒரு கெட்ட வார்த்தை நாளை மறுமை நாள் வரைக்கும் அல்லாஹுடைய கோபத்தை உண்டு பண்ணும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலும் பார்க்கலாம், ஜாமிஉ திர்மிதியில் 2241வது ஹதீஸாகவும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர்களில் வரக்கூடிய இரண்டாம் ராவி, இரண்டாம் அறிவிப்பாளர் அல்கமா பின் வக்காஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், இந்த ஹதீஸ் மட்டும் நான் படிக்காமல் இருந்திருந்தால் எவ்வளவோ விஷயங்களை நான் பேசியிருப்பேன். இந்த ஹதீஸை பேசியதற்கு பின்னால் என் மூலமாக நான் மொழிய வேண்டும் என்று நினைத்த பரவலான பல சொற்களை நான் நிறுத்தி கொண்டேன், நான் அதை மொழியாமல் விட்டுவிட்டேன் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த வசனத்திற்கு இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், வலது புறத்திலும் இடது புறத்திலும் இரண்டு வானவர்கள் இருக்கிறார்கள். வலது புறத்தில் இருக்கக்கூடிய வானவர் ஒரு அடியார் மொழியக்கூடிய சொல்லையும் செய்யக்கூடிய நன்மையான செயலையும் அவர்கள் பதிவு செய்கிறார். இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய வானவர் இந்த அடியார் செய்யக்கூடிய தீய விஷயத்தை பதிவு செய்கிறார். அதே நேரத்தில் வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய வானவர் இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய வானவருக்கு பொறுப்பாளியாவார். இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய வானவர் பாவத்தை பதிவு செய்யக்கூடிய நேரத்தில் வலது பக்கத்தில் இருக்கும் வானவர் அவருக்கு சொல்கிறார், கொஞ்சம் பொறுங்கள், அடியார் பாவம் செய்து விட்டார், அவர் தௌபா செய்கிறாரா என்று பார்க்கலாம். அவர் தௌபா செய்தால் அதை பதிவு செய்ய வேண்டாம், அவர் தௌபா செய்யாவிட்டால் அதை நீங்கள் பதிந்து கொள்ளுங்கள் என்று வலப்பக்கத்தில் இருக்கக்கூடிய வானவர் இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய வானவருக்கு இதை சொல்லிக் கொண்டிருப்பார் என்று இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தருவதை இமாம் இப்னு அபி ஹாத்தம் அவருடைய தஃசீரிலும், அதே போன்று துர்ருல் மன்சூர் என்ற கிதாபிலும், இப்னு அபி துன்யா என்ற தஃசீர் நூலிலும் இதை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். இமாம் ஹசன் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த இரண்டு வசனத்திற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் இந்த ரெண்டு வசனத்தை ஓதிவிட்டு அவர்கள் எப்போதும் மக்களுக்கு மத்தியில் உபதேசம் செய்வார்கள், மனிதா, உன்னுடைய வினைச்சீட்டு இப்போது திறந்த நிலையில் இருக்கிறது, வானவர்கள் அதை ஒவ்வொன்றாக பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள் உன்னுடைய மௌத்து வரைக்கும். நீ எப்போது மௌத்தாவாயோ, நீ மரணித்தவுடன் உன்னுடைய வினைச்சீட்டை சுருட்டி உனது கழுத்திலே மாட்டி விடுவார்கள். இது மக்களுக்கு தெரியாது. பின்பு அந்த வினைச்சீட்டோடு தான் உன்னை குளிப்பாட்டப்படுகின்றது, அந்த வினைச்சீட்டோடு தான் உன்னை கஃனிடப்படுகிறது, அதனோடு தான் உன்னை தஃபன் செய்யவும் படுகிறது. பின்னால் கபரில் அந்த வினைச்சீட்டோடு தான் நீ இருப்பாய். மறுமை நாளையில் அல்லாஹு தாலா உன்னை எழுப்பிய நாளில் அந்த வினைச்சீட்டு உன் கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போதுதான் அல்லாஹு தாலா சொல்லுவான், இக்ரஅ கிதாபக் கஃபா பி நஃப்ஸிகல் யௌம அலைக ஹசீபா என்ற சூரா இஸ்ராவினுடைய வசனத்தை ஓதி காட்டினார்கள். உனது கிதாபை நீயே படி, அல்லாஹு தாலா மொழிவான். இது குர்ஆனுடைய வசனம். உனது ஏட்டை நீயே படி என்று அல்லாஹு தாலா ஒவ்வொரு மக்களிடத்திலும் சொல்லுவான். பின்பு அவரே அதை படிப்பார். உன் கணக்குக்கு நீ என்ன எதை செய்தாய், நீ என்ன மொழிந்தாய், நீ என்ன பேசினாய், நன்மையோ தீமையோ இவையெல்லாம் நீ என்ன பேசினாய் என்பதை நீயே படித்து அதற்கு சாட்சியாளனாக இருப்பதற்கு நீயே போதுமானவன் என்று அல்லாஹு தாலா மறுமை நாளையில் சொல்லுவான் என்ற இந்த வசனத்தை ஓதி காண்பித்து விட்டு சொல்வார்கள், இப்போது நீங்கள் விரும்பியதை உங்கள் கிதாபுகளில் பதிவு செய்து கொள்ளுங்கள். அதாவது நீங்க என்ன செய்றீங்களோ அதை தான் மாணவர்கள் பதிவு செய்ய போறாங்க. அதை அவங்க இப்படி சொல்லுவாங்க, நீங்கள் விரும்பியதை உங்களுடைய வினைச்சீட்டில் பதிவு செய்து கொள்ளுங்கள், ஏனென்றால் நீங்கள் தான் நாளை மறுமையில் அதை வாசிக்கப் போகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு நம்முடைய கிதாபை வாசிக்க நம்மையே தேர்ந்தெடுத்த அல்லாஹு தாலா நிச்சயமாக அநீதம் செய்பவன் இல்லை என்றும் அவர்கள் சொல்லுவார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இரண்டு வசனத்திற்கு இரண்டாவது கருத்தையும் தெரிவித்தார்கள். அல்லாஹு தாலா வானவர்களை வைத்து நாம் பேசக்கூடிய எல்லா விதமான வார்த்தைகளையும் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். நான் தூங்கினேன், நான் சாப்பிட்டேன், நான் சென்றேன், நான் வந்தேன் என்று எதையெல்லாம் ஒரு மனிதர் பேசுகிறாரோ எல்லா விஷயமான வார்த்தைகளையும் எல்லா விஷயங்களையும் அந்த வானவர்கள் பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். இறுதியில் வியாழக்கிழமை வரும் நேரத்தில் ஒவ்வொரு அடியார்களுடைய பதிவேடுகளும் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இதில் எது தேவையானதோ மறுமைக்கு அதை எடுத்துக்கொள்கின்றான், எது தேவையில்லாததோ உலகோடு முடிந்து போகக்கூடியதோ அதை அப்புறப்படுத்துகின்றான் என்று சொல்லிவிட்டு சூரத்துர் ரஅதுடைய வசனத்தை ஓதி காட்டினார்கள். யம்ஹுல்லாஹு மா யஷாஉ வ யுஸ்பித், அல்லாஹு தாலா தேவையானதை வைத்துக் கொள்கின்றான், தான் நாடியதை அதிலிருந்து அப்புறப்படுத்தி விடுகின்றான் என்று அல்லாஹு தாலா பேசிய சூரத்துர் ரஅதுடைய வசனத்தை இதற்கு ஆதாரமாக ஓதி காட்டினார்கள். அதே போன்று இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் இவர்களுடைய விஷயத்தை இமாம் தாவூஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், சொல்கின்றார்கள், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் மரண தருவாயில் இருந்தார்கள்.
கடைசி நேரத்தில் மரண தருவாயில் இருக்கும்போது சில முனகல்களை அவர்கள் மொழிந்தார்கள். முணங்க ஆரம்பிச்சாங்க. என்ன பேசுறாங்க என்பது தெரியாமல் முனகல்களை ஆரம்பித்தார்கள். இந்த நேரத்தில் இமாம் தாவூஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் முனகுகிறார்கள் என்ற விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் இதையும் வானவர்கள் பதிவு செய்வார்கள் என்று சொல்லியது இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு நினைவூட்டப்பட்டது. இந்த மாதிரி இமாம் தாவூஸ் சொல்றாங்க, நீங்க முணங்குவது கூட வானவர்கள் பதிவு செய்கிறார்களாமே என்று சொன்னவுடன் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் முனகலை நிறுத்திவிட்டு கட்டுப்படுத்திவிட்டு மௌத்தாகும் வரைக்கும் கலிமா சொல்லும் வரைக்கும் அவர்கள் முனகவே இல்லை. இமாம் தாவூஸ் அவர்களுக்கு இந்த விஷயத்தை நினைவூட்டியதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு கருணை புரியட்டும் என்று அவர்கள் துஆ செய்தார்கள் என்ற செய்தியை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய தஃசீர் நூலிலே இந்த இரண்டு வசனத்திற்கு விளக்கமாக பதிவு செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, மொழியக்கூடிய சொல் என்பதும் பேசக்கூடிய பேச்சு என்பதும் மிக நிதானம் தேவை. நாம் என்ன பேசுகின்றோம் என்பது பேசியதற்கு பின்னால் அது ஒரு நொடியில் நமக்கு மறந்து போகும், கேட்டவர் கூட மறந்து போகலாம். ஆனால் அந்த சொற்கள் ஒவ்வொன்றும் வானவர்களுடைய பதிவேட்டில் நிச்சயமாக பதிவில் இருக்கும். மறுமை நாள் வரைக்கும் அது அல்லாஹ்விடத்தில் கணக்கு எடுத்து காட்டப்படும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஒரு அரசர் ஒருவர் இருந்தார். அந்த அரசர் திடீரென்று ஒரு கனவு கண்டார். அவருடைய கடவாய்ப்பல் விழுவதை போன்று கனவு கண்டார். நான் சுருக்கமாக சொல்கின்றேன். அவருக்கு அந்த கனவுக்கு விளக்கம் தேவைப்பட்டது. உடனே ஒரு ஜோசியக்காரனை அழைச்சாரு. ஜோசியக்காரனை அழைச்சி, எனது கடவாய்ப்பல் விழுவதை போன்று நான் கனவு கண்டேன், இதனுடைய விளக்கம் என்ன என்று அவர் கேட்டார். அப்ப அந்த ஜோசியக்காரர் சொன்னார், உங்களுடைய ஃபேமிலியிலேயே நீங்க தான் முதல்ல மௌத் ஆவீங்க அப்படின்னு சொன்னார். அதுதான் அந்த கனவினுடைய விளக்கம். ராஜாவுக்கு கோபம் வந்தது. என்னுடைய மரணத்தை பற்றி நீ பேசுகிறாயா என்று தூக்கு தண்டனை விதிச்சிட்டார். மீண்டும் இவருக்கு அங்கலாய்ப்பு தாங்கல மனசுல, இந்த கனவினுடைய விளக்கம் தான் என்ன. அடுத்த ஜோசியக்காரரை கூப்பிட்டாரு. என்னுடைய கடவாய்ப்பல் விழுவதை போன்று நான் கனவு கண்டேன், இதனுடைய விளக்கம் என்ன என்று அடுத்த ஜோசியரிடத்தில் அவர் கேட்கும்போது அவர் சொன்னார், உங்களுடைய ஃபேமிலியில் உங்களை விட எல்லோருமே நீண்ட ஆயுளோடு இருப்பார்கள் என்று சொன்னார். இப்ப இந்த ரெண்டு விஷயமும் ஒண்ணுதான். நீங்க முதல்ல மௌத்தா போவீங்கன்னு சொல்லி முதலாம் சொன்னதும் ஒன்றுதான். இரண்டாவது ஜோசியக்காரர் சொன்னார், உங்களுடைய ஃபேமிலியில் உங்களை விட அனைவரும் நீண்ட ஆயுளோடு இருப்பார்கள் என்று சொன்னார். அவருக்கு பரிசுகளை வாரி வழங்கி மன்னர் அனுப்பினார் என்பதை புத்தகங்களில் நாம் பார்க்கிறோம். இந்த இரண்டு சொல்லுக்கும் உண்டான வித்தியாசம் ஒன்றுதான். சொல்லுவதற்கு அவருடைய உள்ளத்தை நோகடிக்கும்படியாக எதையும் சொல்லாமல் அடுத்தவருடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்தும் விதத்தில் அதே வார்த்தையை சொல்ல முடியுமானால் கண்டிப்பாக சந்தோஷப்படுத்தக்கூடிய நளினமான சொல்லைத்தான் பேச வேண்டும் என்பதை இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு புரியப்படுகின்றது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் நடந்து கொண்டார்கள். சஹாபாக்களில் யாரேனும் ஏதேனும் தவறு நடந்தால் உடனே அவரை குறிப்பிட்டு அழைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டிக்க மாட்டார்கள், அவரை கேட்க மாட்டார்கள். காரணம், அவர் ஏதேனும் கஷ்டப்படுவார் என்பதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அதை அவர் திருத்திக் கொள்ளத்தான் போகிறார். என்றாலும் நபி அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்றால், எல்லோரையும் அழைத்து வைத்து, ஒருவர் தான் தவறு செய்திருப்பார், எல்லோரையும் அழைத்து வைத்து சிலர் ஏன் இவ்வாறு செய்கிறார்கள் என்று பன்மையாக பேசுவார்கள், சிலர் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள், இதை மாற்றிக்கொள்ள வேண்டுமே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுப்படையாக ஒரு பயானை செய்வார்கள். யாரிடத்தில் அந்த தவறு இருந்ததோ அவருக்கு அது புரியும்.